அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது Lyca production Red Giant Movies தயாரித்து சங்கர் இயக்கிய இந்தியன் டூ படத்தின் கதை சுருக்கமும் பட விமர்சனமும்.
இந்தியன்.
நேம் சேனாபதி.
படத்தின் துணை கதாநாயகன் சித்தார்த் ஒரு யூடியூபர். அவர் நடத்தும் சேனல் பார்க்கிங் டாக்ஸ். நாட்டில் நடக்கும் அநியாயங்களை தன்னுடைய சேனலில் தட்டி கேட்கிறார் சித்தார்த். ஊழல்வாதிகளுக்கு எதிராக சில போராட்டங்களையும் செய்கிறார். தவறு செய்பவர்கள் அரசியல் செல்வாக்கின் மூலம் தப்பித்துக் கொண்டே வருகிறார்கள். சமுதாயம் திருந்த குலைக்கும் நாயாக இருந்து பயனில்லை என்று நினைக்கிறார் சித்தார்த்.
Just barking dog. அடிச்சு குதிரை ஒரு ஹண்டிங் டாக் வரணும்.
அப்படி யாரா இருக்கா?
இருந்தார்.
சித்தார்த் கம்பேக் இந்தியன் என்ற ஹேஷ்டேகை வைரலாக்குகிறார். வெளிநாட்டில் எங்கோ வர்மத்தை பாடமாக நடத்தி கொண்டிருக்கும் இந்தியன் தாத்தா ஆபத் பாந்தவனாக களமிறங்குகிறார். இந்தியன் தாத்தா நேரலையில் தோன்றி இளைஞர்களிடத்தில் தப்புகளை தட்டி கேட்க சொல்கிறார். இந்தியன் தாத்தாவும் தன் பங்கிற்கு நாட்டின் பெரிய ஊழல் பெருச்சாளிகளை வர்ம கொலை செய்கிறார்.
கர்மம் சார் இது. கர்மம் இல்ல, வர்மம்.
கிருஷ்ணசுவாமியின் மகன் பாபி சின்ஹா விவேக்குடன் சேர்ந்து இன்வெஸ்டிகேட் செய்கிறார். அதற்கு இடையிடையே விவேக் கிச்சு கிச்சு மூட்டுகிறார். இந்தியன் தாத்தா படு சீரியஸாக இது இன்னொரு சுதந்திர போராட்டம் என்கிறார். ஆனால் அதே சமயத்தில் படு கேஷுவலாக பூனை போல மிமிக்ரியும் செய்கிறார். ஒரு பக்கம் தாத்தா நாட்டின் பெரிய தொழிலதிபர்களை தண்டித்துக் கொண்டிருக்க, மறுபக்கம் இளைஞர்கள் தங்கள் குடும்பத்தினரின் தவறுகளை புகார் செய்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிறார்கள். இதே காட்சிகள் மீண்டும் மீண்டும் வந்து படம் நீண்டு கொண்டே போவதால் பார்ப்பவர்களை சலிப்படையச் செய்கிறது.
எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன். இந்தியனுக்கு சாவே கிடையாது.
கிருஷ்ணசுவாமியின் குடும்பத்தை தவிர படத்தில் வரும் எல்லா குடும்பத்திலும் தலா ஒருவர் ஊழல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை இளைஞர்கள் எதிர்ப்பதால் உறவுகள் இளைஞர்களை தனிமைப்படுத்துகிறது. இதனால் இளைஞர்கள் எல்லாம் திடீரென கோ பேக் இந்தியன் என்று சொல்கிறார்களாம். மந்தைகள் போல் ஒருவரை ஆதரிப்பதும் திடீரென்று அவரை எதிர்ப்பதும் ஒரே குழப்பம்.
இவனை ஆன்டி இண்டியன் அறிவிச்சிடலாம்.
நீங்க தானே சொல்லி தந்தீங்க.
படத்தில் வரும் எந்த கதாபாத்திரமும் நம்முள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. படம் முழுக்க ஏகப்பட்ட லாஜிக் சறுக்குகள். படத்தின் இறுதி காட்சிகளில் கிருஷ்ணசுவாமியின் நல்ல குடும்பத்து பிள்ளை பாபி சிம்ஹா இந்தியன் தாத்தாவை துரத்தி கொண்டே இருக்கிறார் இருபது நிமிடங்களுக்கும் மேலாக. இறுதியாக இந்தியன் தாத்தா பாபி சிம்ஹாவுக்கு வர்மாவின் மூலம் உடல்நலக்குறைவு ஏற்படுத்திவிட்டு அந்த வர்மாவின் மூலமாகவே அவருக்கு சிகிச்சை அளித்து தப்பித்து விடுகிறாராம். உள்ளீடு இல்லாத கரம் மசாலா கதையின் வசனத்தில் காந்திஜியையும் நேதாஜியையும் இழுப்பது அபத்தம். அனிருத்தின் இசையும் பாட்டும் ரசிகர்களை கவரவில்லை. இந்தியன் தாத்தா பொதுமக்களையும் அதிகாரிகளையும் தொழிலதிபர்களையும் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் அரசாங்கங்களை குற்றம் சாட்டுவதே இல்லை, ஏனென்று தெரியவில்லை. வேரை விட்டுவிட்டு கிளையை வெட்டுவதுதான் இந்தியன் தாத்தாவின் வேலையா? தொண்ணூறுகளில் அரைத்த மாவை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரைத்திருக்கிறார் இயக்குனர் சங்கர். படம் முழுவதும் ரசிகர்களை கதற விட்டுவிட்டு இந்தியன் மூன்றாம் பாகம் வரவிருக்கிறது என்று அறிவிப்பு செய்து பயமுறுத்துகிறார்கள்.
ஒளியவும் முடியாது. Indian is back.
மொத்தத்தில் இந்தியன் இரண்டு நேர விரயம்.